ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சரியா? சரி, ஜெபம் பண்ணுவோமா? இந்த ரெண்டாவது நாள் விபிஎஸ், ரெண்டாவது நாள் விபிஎஸ் ஏசப்பா ஆசீர்வதிச்சு கொடுக்கும்படி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் கண்களை மூடுங்க. அப்படியே கண்களை மூடி ஏசப்பாட்ட கேளுங்க. ஏசப்பா, இந்த ரெண்டாவது நாள் விபிஎஸ்க்காக நாங்கள் வந்திருக்கிறோம் ஏசப்பா, என்னோட கூட நீங்க பேசுங்க ஏசப்பா. இன்னைக்கு அந்த அக்கா மூலமாக, இந்த அண்ணாச்சி மூலமாக என்னோட நீங்க பேசுங்க ஏசப்பா. உங்க சத்தத்தை நான் கேட்கணும் ஏசப்பா. நிறைய பாட்டுகளை நான் கத்துக்கிறணும் ஏசப்பா. நிறைய வசனங்களை நான் படிக்கணும் ஏசப்பா. நல்ல கதைகளையும் கேட்டு அதன்படி நடக்கிறதுக்கு எனக்கு உதவிச்சிங்க ஏசப்பான்னு கேட்டீங்கன்னா ஏசப்பா உதவி செய்ய ஆயத்தமா இருக்கார். பரிசுத்தமுள்ள எங்க நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரி. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தால் நாங்கள் ஆரம்பித்து வைக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான பிள்ளைகள் வந்து நிறைய பாடல்களை கற்று, வசனங்களை கற்று, சத்தியத்தை கற்று அதன்படி நடப்பதற்கு நீர் உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களை வழிநடத்துகின்ற அருமையான இயக்குநருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ரெண்டு இயக்குநர்களை கர்த்தர் பயன்படுத்துங்க. அருமையான டீச்சர்ஸ்களுக்கு, அக்காமார்களுக்காக நன்றி சொல்கிறோம். அவர் வழியாகவும் நீங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த விடுமுறை வேதா பள்ளி முழுவதும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் சரியான நேரத்துக்கு வந்து சேர கர்த்தர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.